காஞ்சனா, காஞ்சனா, அடியே காஞ்சனா, ஒரு புருஷங்காரன் வெளியே நின்னு கழுதையா கத்திக்கிட்டு இருக்க, உனக்கு என்னடி உள்ள உறக்கம் வேண்டி கிடக்கு? வெளியே வாடி காஞ்சனா.
யோ நீயா? நீ எதுக்கியா வந்த?
என்னடி கொழுப்பு அதிகமாயிட்டா? ஒரு புருஷங்காரனை பார்த்து எதுக்கு வந்தேன்னு கேட்க?
ஓஹோ, இப்ப என்ன புருஷங்காரன்னு நினப்பு வருதோ? இவ்வளவு நாளா நாங்க இருக்கமா செத்தமான்னு தெரியல. என்னையும் பிள்ளையும் நடுத்தருவுல போட்டு போனவன் தானடா நீ.
எதுக்குட்டி போய் சொல்ற? நடு ரோட்ல எங்க தங்க வச்சுட்டு போனேன்? நல்ல ஆத்தங்கர ஓரத்துல ஒரு அழகான டென்ட் கட்டி அதுக்குள்ள தங்க வச்சுட்டு தானே போனேன். சோறு பொங்க ஒரு சோத்து பானையும் ஒரு கிலோ அரிசியும் வாங்கி கொடுத்துட்டு போனேன்ல, பிறவு என்ன உனக்கு குறை?
எங்கனையோ கடந்து ஒரு டெண்டை திருடி கொண்டு வந்து ஆத்தங்கர ஓரத்துல எங்களை தங்க வச்சுட்டு போயிட்ட. ஒரு கிலோ அரிசி வச்சு ஆறு மாசம் சோறு திங்க முடியுமா ஐயா? ஆறு மாசம் கழிச்சு வந்திருக்க. நானும் பிள்ளையும் என்ன செஞ்சோன்னு கொஞ்சமாட்டும் யோசிச்சு பாத்தியா? அந்த டெண்டுக்குள்ள பாம்பு வந்து பொட்ட பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் உள்ள கடந்த கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
நான் என்ன உன்னைய கஷ்டப்படவா சொன்னேன்? நல்ல என் கூட சேர்ந்து திருடிக்கிட்டு நல்ல ராணி மாதிரி இருக்கத்தானே சொன்னேன். நீ தான் நீதி நேர்மை நியாயம், திருட மாட்டேன், ஒழுக்கமா வாழ போறேன், நேர்மையா இருக்க போறேன், நண்டு பிடிக்க போறேன்னு. அதனாலதான் உன்னைய விட்டுட்டு போனேன்.
ஆமையா, பொண்டாட்டியும் பிள்ளையும் வேண்டாம், திருட்டு தொழில் போதும், நீ நடு ரோட்ல எங்களை விட்டுட்டு போயிட்ட. நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு குளிருக்குள்ளையும் பனிக்குள்ளையும் கிடக்கும் போது இந்த ஊர் தலைவர் தான் நல்ல மனசு பண்ணி இறக்க குணத்தோட இந்த வீட்டை எங்களுக்கு கொடுத்தாரு. வாடகை கொடுக்க வேண்டாம், ஓசியிலே தங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. இல்லைன்னா நாங்க என்ன பாடுபட்டிருப்போம் தெரியுமா?
இந்த அழுவாச்சி கதையெல்லாம் கேட்க நான் வரல. உள்ள போய் சூட தட்டுல சோறு போட்டு எடுத்துட்டு அப்படியே ஒரு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா துட்டு எடுத்துட்டு வா. போய் குடிக்கணும், கடை திறந்துருவா, நேரம் ஆகுது, சீக்கிரம் எடுத்துட்டு வா.
என்னது துட்டு வேணுமா? நானே காலேஜ் படிக்கிற பிள்ளைய வச்சுக்கிட்டு பீஸ் கட்ட துட்டு இல்லாம ஒவ்வொருத்தட்டையா வட்டிக்கு துட்டு கேட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு வேற தரணுமா? கிளம்பி இடத்த விட்டு.
எல்லாம் கேள்விப்பட்டு தாண்டி மாமா வந்திருக்கேன். நல்ல இட்லி கடை வச்சிருக்கியா, கையில நல்ல செழிப்பா துட்டு பழங்கிக்கிட்டு இருக்கியா, அதனாலதான் வந்தேன். சரியா போ, என்னை ஏமாத்த பார்க்காத, போய் துட்டு எடுத்துட்டு வா, எனக்கு எல்லாம் தெரியும்.
என்கிட்ட எல்லாம் துட்டு கிடையாது. நான் எதுக்கு உனக்கு துட்டு தரணும்?
ஒரு புருஷனுக்கு வேலை இல்லைன்னா ஒரு பொண்டாட்டி தான் சோறு போடணும். கடை திறக்கிறதுக்குள்ள போய் துட்டு எடுத்துட்டு வா, சீக்கிரம் போகணும், நான் தான் முதல்ல வாங்கணும்.
ஒழுங்கா மரியாதையா இங்க இருந்து போயிரு. நானும் என் பிள்ளையும் கௌரவமா பொழைச்சிக்கிட்டு இருக்கோம். இங்க வந்து எங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டு நிக்காத. முதல்ல இடத்த காலி பண்ணு.
ஒழுங்கா காசு எடுத்துட்டு வந்து கொடுத்துரு, இல்லைன்னா இந்த பாட்டில கொண்டு உன் வயித்துல குத்தி குடல உருவிடுவேன்.
இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. ஒழுங்கா மரியாதையா இடத்த காலி பண்ணிரு, இல்லைன்னா கல்லை கொண்டு மண்டை உடைச்சிருவேன்.
முதல்ல போய் உள்ள போய் துட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்க. நான் கடையில போய் பாட்டில் வாங்கிட்டு வருவேன். ரெண்டு பாட்டிலும் காலி ஆயிட்டு அதனால புதுசா ரெண்டு பாட்டில் வாங்கிட்டு வருவேன். அதுக்குள்ள நல்ல நாட்டுக்கோழியை புடிச்சு குழம்பு வச்சு பொரிச்சு நல்லா வச்சிரு. நான் வந்து நல்லா சூடா சாப்பிட்டுட்டு நல்ல ஒரு தூக்கத்தை போட்டுட்டு ராத்திரிக்கு திருட போகணும். சரியா? சீக்கிரம் போ, துட்டு எடுத்துட்டு வா.
ஏ கடவுளே, இவ்வளவு நாளா இவன் இல்லாம நானும் என் மவளும் நிம்மதியா இருந்தோமே. இப்ப திடீர்னு வந்து இப்படி உயிரை வாங்குறானே, இப்ப நான் என்ன செய்வேன்? ஓடி ஓடி உழைக்கணும், புடுங்கி புடுங்கி திங்கணும், அள்ளி அள்ளி கொடுக்கணும், அன்பை நாமும் வளர்க்கணும். இளிச்சக்கண்ணா, எதுக்கு அழுதுகிட்டு இருக்க? என்ன பிரச்சனை? சாணியாக்கா, இந்த ஆளு என்னாச்சு? இளிச்சக்கண்ணா சொல்லு, ஏதாட்டு கலாட்டா பண்றானா? யார் இந்த பாட்டில் மனுஷன்?
நான் தான் ஓனர்.
ஓஹோ, பாட்டில் கம்பெனி ஓனரா கண்ணா? பாட்டில் விற்க வந்திருக்கியா?
இல்ல இல்ல, பாட்டில் கம்பெனி ஓனர் இல்ல, காஞ்சனாக்கு ஓனர்.
காஞ்சனா யாரு கண்ணா? உங்க பாட்டியா?
பாட்டி இல்ல, என் பியூட்டி. இவ தான் என் பொண்டாட்டி காஞ்சனா.
இளிச்சக்கண்ணா, இவன் என்ன சொல்றான்? இவன் சொல்றதெல்லாம் உண்மையா? இவன் உன் புருஷனா? ஆமா சாணியக்கா, இவன் என் புருஷன் தான். ஆனா இவன் ஒரு திருடன். பொண்டாட்டி பிள்ளையும் நடு ரோட்ல விட்டுட்டு போயிட்டான். இன்னைக்கு வந்து துட்டு குடு துட்டு குடுன்னு பாட்டுல கொண்டு குத்த வாரான். நான் இருக்கும்போது நீ ஏன் இளிச்சக்கண்ணா கவலைப்படுற? நீ இந்த பக்கம் வந்து நில்லு, இவனை நான் பாத்துக்கிறேன். பாட்டில் கண்ணா, உன் பேர் என்ன?
கண்ணா இல்ல, என் பேரு மணி, பாட்டில் மணி.
பாட்டில் கண்ணா, உன் தலையில இருக்கிற பாட்டில் நல்லா அழகா இருக்கு, தாயம் பாத்துட்டு தரேன்.
ஓ, பாட்டில் பார்த்துட்டு இதே மாதிரி பாட்டில் வாங்கி தர போறீங்களா? சரி பாருங்க பாருங்க.
ஆமா கண்ணா, அதுக்கு தான் கேட்கேன், குடு.
பாத்துட்டீங்களா? துட்டு தாங்க, இல்லைன்னா போய் பாட்டில் வாங்கிட்டு வந்து தாங்க. நேரம் ஆகுது, குடிக்கலன்னா எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும்.
இரு கண்ணா, ஏற்கனவே பைத்தியம் பிடிச்ச பண்ணி மாதிரி தான் இருக்க, பாட்டில நல்லா பாத்துட்டு தாரேன்.
எம்மாடி, ரத்தம் வருது.
ரத்தம் இல்ல கண்ணா, தக்காளி சட்னி. இளிச்ச கண்ணா, தக்காளி சட்னி நிறைய இருக்கு, போய் ரெண்டு இட்லி எடுத்துட்டு வா, தம்பி தொட்டு தின்னுட்டு போட்டும்.
அடியே காஞ்சனா, கெட்டுன புருஷனையே ஆளை வச்சு அடிக்கியா? இருடி, இன்னும் ரெண்டு பாட்டில் குடிச்சிட்டு வந்து உன்னைய கவனிச்சுக்கிடுறேன். சீக்கிரம் ரெண்டு பாட்டில் வாங்க, துட்டு எடுத்துட்டு வா, ஓடு.
இளிச்ச கண்ணா பாவம், அவளை ஏதாட்டும் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், இந்த பாட்டில வச்சு இப்ப தலையில தானே அடிச்சேன், அடுத்து வயித்துல குத்தி குடல உருவிடுவேன்.
இருங்கடி, உங்களெல்லாம் வந்து கவனிச்சுக்கிடுறேன்.
இதோட ஓடி இருக்கண்ணா, இந்த பக்கம் வந்துடாத, மூஞ்சில லாரியை விட்டு ஏத்திடுவேன், என்கிட்ட நிறைய லாரி இருக்கு.
கெட்டுன புருஷனு கூட பார்க்காம ஆளை வச்சு அடிக்கா. இந்த காஞ்சனாவை நான் சும்மாவே விட மாட்டேன்.
இளிச்ச கண்ணா, அவன் தான் போயிட்டான்ல, என்ன இது சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்க? சாணியாக்கா, நல்ல நேரத்துல வந்து காப்பாத்துனீங்க, இல்லைன்னா அந்த விளங்காத பையன் பாட்டில கொண்டு என் வயித்துலயே குத்தி இருப்பான். என்ன கண்ணா இது, பாட்டில கொண்டு ஒரு அடி அடிச்சோன்னு ஓடிட்டான், அவனை பார்த்தா நீ பயந்துகிட்டு இருக்க? அவனை பத்தி உங்களுக்கு தெரியாது சாணியாக்கா, அவன் திருடுறது மட்டும் இல்லாம என்னையும் என் மவளையும் திருட சொல்லி பாடா படுத்துவான். எங்களுக்கு அந்த திருட்டு தொழில் பிடிக்கலன்னு சொன்னோம், அதுக்கு தான் எங்களை நடு ரோட்ல விட்டுட்டு போயிட்டான். இப்ப மறுபடியும் வந்திருக்கான், எனக்கு பயமா இருக்கு. அவன் மறுபடியும் வந்தானே எனக்கு போன் அடி இழிச்சக்கண்ணா, கமிஷனர் நம்மளுக்கு தெரிஞ்ச ஆளுதான், புடிச்சு உள்ள வச்சு தோலை உரிக்க சொல்லிடுவோம். புருஷனாச்சேக்கா, எப்படிக்கா போலீஸ்ல புடிச்சு கொடுக்க முடியும்? உங்களை மாதிரி லேடிஸ் இப்படி எல்லாம் நினைக்கிறதுனாலதான் இவனுங்கெல்லாம் வளர்றானுங்க. போன போதுன்னு ஒரு நாலு அடி அடிச்சு விட்டுட்டோம்னா பிற ஒழுங்கா இருப்பானுங்க. இல்லக்கா, எனக்கு இவன் வேண்டாம், எனக்கு என் மவ மட்டும் போதும், எங்களுக்கு அந்த இட்லி கடை போதும், நாங்க கௌரவமா வாழணும்னு நினைக்கோம். எனக்கும் என் மவளுக்கும் அந்த இட்லி கடையில வர்ற பணமே போதும்க்கா. இவன் ஒரு நாள் எனக்கு வேண்டாம், இவன் எப்படியோ போய் தொலையட்டும். சரி இளிச்சக்கண்ணா, இந்த பிரச்சனை இதோட விட்டுருன்னு, யார்ட்டையும் போய் இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காத, இதோட மறந்துரு. ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட மட்டும் சொல்லு, நான் கமிஷனர்கிட்ட சொல்லி அவனை என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிடுறேன். சரியா? நான் போய் மாலாவை பார்த்துட்டு வரேன். இப்போ நான் ஊர்ல இருந்து வந்தேன், என் மவளையும் மாலாவையும் போய் பார்க்கணும். போயிட்டு வரட்டா? சரி சாணியாக்கா. இளிச்சக்கண்ணா, என்ன இப்படி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்க? நல்லா சிரிச்ச மாதிரி வாயை காட்டு, அப்பதான் நல்லா இருக்கும். ஆ, இப்பதான் இளிச்சக்கண்ணா அழகா இருக்கா. போயிட்டு வரட்டா? ஏக்கா உள்ள வாங்க, ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டு போங்களேன். ஐயோ வேண்டாம் கண்ணா, ரெண்டு இட்லி காணாது, ஒரு இருபது இட்லி இருந்தாதான் கரெக்டா இருக்கும். <laughs> இருபது இட்லி என்னக்கா, ஐம்பது இட்லி வேணாலும் சாப்பிடுங்க, வாங்க உள்ள போவோம். ஆண்டி முறுக்கு சுட்டு தாங்களே, முறுக்கு சாப்பிடணும் போல இருக்கு.
ஆமாடி, முறுக்கு சுட்டுத்தா, அதிரசம் சுட்டுத்தா, வடை சுட்டுத்தா, இப்படி கேட்டுக்கிட்டே கடங்க. நானும் ஒன்று ஒன்றா சுட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னைக்கு தான் நீங்களாம் வேலை செய்ய போறீங்க? ஒரு வயசான பொம்பளை எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிடக்க, நீங்க பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு ஒய்யாரமா டிவி பார்க்க, ஊருக்கு அதை பேச, இதே பழக்கமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு மருமவக்காரி இப்படி உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா, நீ உட்காந்து முறுக்கு கேட்க.
எத்தே, உங்க கையால செஞ்சு கொடுத்தாதான் சாப்பாடு நல்லா இருக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல. நான் தான் உங்களுக்கு மற்ற வீட்டு வேலை எல்லாமே செய்யறேன்ல. பாத்திரம் கழுவுறேன், துணி துவைக்கிறேன், கடைக்கு போயிட்டு வரேன், வீடை பெருக்கிறேன், எல்லா வேலையும் நான் தானே செய்யறேன். சமைக்கிற வேலை மட்டும்தானே உங்க டிபார்ட்மெண்ட்டு, அதை ஒழுங்கா செய்ய வேண்டியதானே. செய்யும் போது புலம்பிக்கிட்டே கிடைக்கீங்க, ஒழுங்கா செஞ்சு தாங்க.
ஆமாடி, நீயாவது ஏதாட்டும் வேலைகளை செய்யற. அந்த அந்த உட்காந்துருக்கா பாரு பின்னாடி ஒரு குதிரைவால் போட்டுக்கிட்டு ஒருத்தி, அவ ஒரு வேலைக்கு லாய்க்கு கிடையாது, சும்மாவே இருக்காளே. போற வீட்டுல என்ன செய்வா? அவளை வேலைகளை செஞ்சு பழக சொல்லு.
சின்ன பிள்ளை தானத்தை, விடுங்க, போக போக பழகிரும், அவளும் செய்யுவா.
சின்ன பிள்ளையா? ஏழு கழுத வயசாவது, காலேஜ் படிச்சு முடிச்சிட்டால, இன்னும் என்ன சின்ன பிள்ளை? கல்யாணத்துக்கு முன்னால எல்லா வேலையும் செஞ்சு படிக்கணும், அப்பதான் போற வீட்டுல சரியா இருக்கும். இப்ப வேலை தேடிக்கிட்டு தானே இருக்கா, வேலை கிடைக்கிற வரைக்கும் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு படிக்க வேண்டியது தானே.
ஆண்டி, கல்யாணம் பண்றதுக்கு இன்னும் ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகும், அது வரைக்கும் நான் ஜாலியா இருக்கனே.
இப்பவுமே செய்ய படிக்கணும்டி, ஒவ்வொரு வேலையா செய்ய படிச்சுக்கிடணும். பிறகு போற வீட்டுல ஒரு வேலையும் செய்ய தெரியலன்னு வச்சுக்கோ, யாரை சொல்லுவாங்க தெரியுமா? உங்க அம்மையத்தான் சொல்லுவாங்க, என்ன பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கா, ஒரு வேலைக்கு லாய்க்கு இல்லைன்னு. அதனால ஒண்ணு ஒண்ணா செய்ய படி.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க கண்ணா? Mummy, what sunrise? Sunrise இல்ல கண்ணா, அது சர்ப்ரைஸ். என்னத்த காலேஜ் போய் படிச்சியோ தெரியல. சாணி அக்கா வாங்க வாங்க.
எட்டி சாணியா, எப்படி இருக்க? உட்காருட்டி.
உங்க எல்லாரையும் பார்க்கணும் போல இருந்துச்சு கண்ணா, அதனாலதான் ஓடி வந்துட்டேன். மம்மி, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க? ஒரு போனாவது பண்ணிருக்கலாம்ல. உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு தான் சொல்லாம வந்தேன் கண்ணா. மம்மி மம்மி மும்பையில இருந்து எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க? ஒரு நாலு கிலோ ஜாங்கிரி, ஒரு ரெண்டு கிலோ முந்திரி பக்கோடா, அப்புறம் ஒரு ஒரு கிலோ மில்க் ஸ்வீட்டு, இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் கண்ணா. ஐ மம்மினா மம்மி தான், எனக்காக என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? கொடுங்க மம்மி, சாப்பிடுவோம். எல்லாமே வாங்கிட்டு வந்தேன் கண்ணா. ஏரோப்ளேன்ல வரும்போது ரொம்ப பசிச்சதுன்னு எல்லாத்தையும் எடுத்து தின்னுட்டேன். இப்ப பைக்குள்ள ஒரு நாலு அழுக்கு துணி தான் இருக்கு. சீ போங்க மம்மி, நீங்க ரொம்ப மோசம், எல்லாத்தையும் தின்னுட்டு வந்திருக்கீங்க. எனக்கு ஏதாட்டும் கொண்டு வந்திருக்கலாம்ல. கடையில போய் வாங்கி தரேன் கண்ணா உனக்கு. ஏக்கா எனக்கு கிடையாதா? உனக்கு இல்லாமையா கண்ணா? வா உனக்கு வாங்கி தரேன். மாலா கண்ணா, அலெக்ஸ் கண்ணா, பிரபு கண்ணாலாம் எப்படி இருக்காங்க? ஏக்கா எல்லாரும் நல்லா இருக்காங்கக்கா. அங்க ஊர்ல அண்ணன் நல்லா இருக்காங்களா? அவருக்கு என்ன கண்ணா, நல்லா இருக்காரு. அப்படியாக்கா, சரி சரி. என்ன ஆண்டி கண்ணா கீரையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்க, கறி குழம்பு வைக்கலையா?
எண்ணத்தை போட்டு கறி குழம்பு வைக்க, நேற்று முந்தா நேற்று மீன் குழம்பு வச்சாச்சு, அதனால இன்னைக்கு ஒன்றும் வைக்கிற மாதிரி இல்லை. வெறும் கீரையை கடைஞ்சி துவையல் அரைச்சி வைக்க போறேன்.
என்ன ஆண்டி கண்ணா இது, வெறும் கீரையும் துவையலுமா? எப்படி திங்க? சரி என்ன தேவை வச்சு விடு. மம்மி டாடி எப்படி இருக்காரு? அவரையும் கூட்டு வந்திருக்கலாம்ல. நான் கூப்பிட்டு பார்த்தேன் கண்ணா, அவர் தான் வரல, சரின்னு விட்டுட்டு வந்துட்டேன். அப்படியா மம்மி, டாடியை பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டே. நீ ஊரை விட்டு ஓடி வந்ததுல உன் டாடி உன் மேல கோவமா இருக்காரு கண்ணா. நீ ஃபோன் பண்ணி பேசு, வீடியோ கால் பண்ணு. சரி மம்மி, நான் பேசுறேன். சரி கண்ணா, நான் போய் குளிச்சுட்டு வரட்டா? குளிச்சு மூணு நாள் ஆச்சு.
மாலாக்கா.
வாடி வளர்ந்தவளே, என்ன அழுக்கு துணி தூக்கிட்டு வந்திருக்க?
ஏக்கா, எங்கள் வீட்டில் பைப்பில் தண்ணி வரலக்கா. அப்புறம் எப்படி வாஷிங் மிஷின் போட? அதனால எங்கள் அத்தை கையில் துணியை துவைக்க கிளம்பிட்டாங்க. பாவமாக இருந்துச்சு, அதை நான் தூக்கிட்டு வந்தேன். ஆற்றுல போய் துணி துவைச்சிட்டு வந்துடுறேன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்களும் வாரீங்களா?
நானும் அழுக்கு துணி கொண்டு வந்திருக்கேன் கண்ணா, நான் வரட்டா?
அட சாணியாக்கா, நீங்கள் இங்கே தான் கிடக்கீங்களாக்கும்? உங்களை கவனிக்கவே இல்லையே, எப்போ வந்தீங்க?
இப்பதான் கண்ணா வந்தேன்.
சரிக்கா, நீங்களும் ஆற்றுக்கு வாரீங்களா? மாலாக்கா, நீங்கள் வாரீங்களா எப்படி?
நான் இல்லாமையா வாரண்டி, எங்க வீட்லயும் தண்ணி வரல, என்னன்னு தெரியல. பைப்பு கனெக்ஷன் எதுவும் ரிப்பேரா இருக்கான்னு தெரியல, தலைவர்கிட்ட கேட்கணும். சரி போவோமா ஆத்துக்கு? நானும் வரேன், ஆத்துல குளிக்க ஜாலியா இருக்கும். எத்த நீங்களும் வாரீங்களா?
இல்ல மருமவளே, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, நான் என்னத்தை போட்டு வரேன். நான் அந்த கீரையெல்லாம் ஆஞ்சி வச்சுட்டு சோத்தை பொங்கி கீரையை கடைஞ்சி வைக்க, நீங்க வந்தோடனே சாப்பிடலாம்ல.
எத்த நீங்களும் வாங்கத்தே, ஜாலியா இருக்கும்.
சாலியா தான் இருக்கும். சோறு யார் பொங்குவா?
எத்த கீரைய கடையை எவ்வளவு நேரம் ஆக போகுது? குளிச்சுட்டு வந்து கடையுவோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யுவோம். ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சா சீக்கிரம் செஞ்சிடலாம்.
அப்படியா மருமவளே? சரி போகுமா அப்போ. எனக்கு ஒரு நாலஞ்சு அழுக்கு சீலை கிடக்கு, போய் தப்பி போட்டு வருவோம்.
ஆமத்தே கிளம்புங்க, குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் வேலை செய்யுவோம். நெட்டச்சி நீ இருக்கியா? நாங்க எல்லாரும் கிளம்பி வாரோம்.
ஏக்கா நீங்கள் எல்லாரும் கிளம்பி வர நேரம் ஆகும்ல, நீங்கள் கிளம்புங்க. அதுக்குள்ளே நான் போய் லட்சுமி அக்கா வீட்டில் ஒரு குரல் கொடுத்துட்டு இளிச்சக்காவையும் கூட்டிட்டு வாரேன்.
ஆ சரி டி, நாங்க துணி அள்ளிட்டு வர எப்படியும் நேரம் ஆகும். அதுக்குள்ள நீயும் போய் அவங்கள கூட்டிட்டு வந்துரு. ஆளும் பேருமா போனாதான் நல்லா இருக்கும். சை எவ்வளவுதான் கடந்து ஊத, நெருப்பு ஒண்ணும் பிடிக்க மாட்டேக்கே. விறகு ஈரமா இருக்கு போல. இவ்வளவு நேரம் வெயிலுக்குள்ள தானே கடந்துச்சு, பிறகு என்ன இதுக்கு? ஆ புடிச்சிட்டு புடிச்சிட்டு நம்ம சோறு சீக்கிரம் ரெடி ஆயிரும்.
லட்சுமி அக்கா என்ன இங்கே கிடந்து சோறு பொங்கிட்டு கிடக்கீங்க?
ஏட்டி கேஸ் காலி ஆயிட்டு பாத்துக்கோ. எங்க வீட்டுக்காரர் புக் பண்ணி வச்சிருப்பாருன்னு நினைச்சேன். போய் எடுத்து பார்த்தா வெறும் சிலிண்டர் தான் கிடக்கு. சரி என்ன செய்ய, சாயந்தரம் அவர் வந்தோடனே தான் புக் பண்ண சொல்லணும். ரெண்டு நாளைக்கு போட்டு இந்த அடுப்புல செய்ய வேண்டியதுதான்.
அப்படியாக்கா, கேஸ் காலி ஆயிட்டோ? கேஸ் அடுப்புலேயே வச்சு சமைச்சிட்டு விறகடுப்பில் வச்சோன்னா கஷ்டமா இருக்கும்ல.
ஆமாடி கஷ்டமா தான் இருக்கு. என்ன செய்ய, விறகுதான் எரிய மடக்கி பாத்துக்கோ. எரிஞ்சிட்டு மழை மழைன்னு நெருப்பு புடிச்சிட்டுன்னா வேலை சீக்கிரம் முடிஞ்சிரும். சரி என்ன செய்ய, ஊதி ஊதி செய்ய வேண்டியதுதான். நீ என்ன அழுக்கு துணி தூக்கிட்டு வந்திருக்க?
ஏக்கா ஆற்றுக்கு துணி துவைக்க போறேன்க்கா, நீங்களும் வாரீங்களா?
சோறு பொங்கணுமேட்டி, ஆத்துக்கு வந்துட்டா யார் சோறு பொங்குவா? இன்னும் குழம்பு வேற வைக்கணும். சோறே அடுப்புல இப்ப தான் வச்சிருக்கேன். இனிமேதான் குழம்புக்கு காயெல்லாம் வெட்டி போட்டு வைக்கணும்.
மாலாக்கா வீட்டுக்கு இப்போ தான் போயிட்டு வந்தேன். அங்கே சிம்ரன் அம்மா வந்திருக்காங்க. எல்லாரும் துணி துவைக்க ஆற்றுக்கு வாராங்க. நீங்களும் வந்தால் நல்லா இருக்கும்ல. எல்லாரும் போனால் தான் ஒரே ஜாலியாக இருக்கும்.
அப்படியாட்டி சிம்ரன் அம்மா வந்திருக்காங்களாக்கும். சரி அப்ப எல்லாரும் ஆத்துக்கு போயிட வேண்டியதுதான். அங்க நல்லா போன ஜாலியா இருக்கும். சோறை மட்டும் வடிச்சு வச்சுட்டு போவோமே.
ஏக்கா சோறை வடிச்சிட்டு அப்படியே போகிற வழியில இளிச்சக்காவையும் கூட்டு போயிருவோமா?
சரிட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் உட்காரு, அதுக்குள்ள சோறு ரெடி ஆயிரும். வடிச்சு வச்சுட்டு போயிருவோம். ஏட்டி நீ கையில எப்படி துணி துவைப்ப? உங்க அத்தை வாஷிங் மிஷின்ல தானே துணி துவைப்பாங்க.
ஏக்கா இன்னைக்கு தண்ணி முறையில, அதனால இன்னைக்கு தண்ணி வரும் துணி துவைச்சிடலான்னு ஒரு ரெண்டு மூணு நாளாக துணி துவைக்காம போட்டு வச்சுருந்தோம். இன்னைக்கு துவைக்கலான்னு பார்த்தா தண்ணி வரல. சரி என்ன செய்ய, அத்தை இருக்கிற கிடக்கிற தொட்டி தண்ணியில் நான் துவைச்சிடுறேன்னு சொல்லிட்டு துணியெல்லாம் அள்ளிட்டு கிளம்புனாங்க. நான் தான் ஆற்றுல போய் துவைச்சிட்டு வரேன் கொண்டாங்கன்னு வாங்கிட்டு வந்தேன்.
பரவாயில்லையே, வீட்டு வேலையெல்லாம் செய்யற பொறுப்பு வந்துட்டு போல.
ஏக்கா பொறுப்பு பருப்புலாம் ஒன்றும் இல்லைக்கா. அப்படியே ஆற்றுல போய் குளிச்சுட்டு வந்தால் நல்லா இருக்கும்ல. அடிக்கிற வெயிலுக்கு வீட்டில் எவ குளிப்பா? நல்லா ஆற்றுல போய் நீச்சல் அடித்து உருண்டு உருண்டு குளிச்சாதான் நல்லா இருக்கும். அதுக்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆமாடி, வீட்டுல என்னதான் குளிச்சாலும் குளிச்ச மாதிரியே இல்ல. ஆத்துல போய் நல்லா நாலு துணியை துவைச்சு போட்டுட்டு அப்படியே நல்லா நீச்சல் அடிச்சு குளிச்சுட்டு வந்தாதான் நல்லா இருக்கும்.
சரிக்கா, நீங்கள் சோத்தை வடிக்கிற வேலையை பாருங்க. நான் இளிச்சக்காக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுறேன். அவங்க இட்லி கடையை எடுத்து வச்சுட்டு வந்திருப்பாங்கல்ல.
ஆமாடி, இன்னைக்கு கடையில எல்லா பொருளும் சீக்கிரம் வித்துட்டு போல. சீக்கிரமே போயிட்டாங்க. பத்தரைக்கெல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. நான் பார்த்தேன் போகும்போது.
சரி அப்போ நான் ஃபோன் அடிக்கேன், நீங்கள் சோத்தை வடிங்க.
போன் எடுத்தாங்களா இல்லையா?
பெல்லு போகுது பெல்லு போகுது. ஆ எடுத்துட்டாங்க. இளிச்சக்கா நான் தான் Neduvaali.
ஏக்கா, நாங்கள் எல்லாரும் ஆற்றுக்கு குளிக்க போகிறோம். நீங்களும் வாங்க. இன்னொரு பத்து நிமிஷத்தில் ரெடியாக இருங்க. உங்கள் வீட்டுக்கிட்ட வருவோம். அப்படி எல்லாரும் சேர்ந்து போயிடுவோம். ஆ ஆட்டும்க்கா. யாரெல்லாம் வராங்கன்னு கேட்கீங்களா? லட்சுமி அக்கா, சிம்ரனு, அவங்க அம்மா, மாலாக்கா, மாலாக்கா மாமியார் எல்லாரும் வராங்க. ஆமாக்கா, சிம்ரன் அம்மா இப்போ தான் வந்திருக்காங்க. ஆ சரி, நீங்கள் ரெடியாக இருங்க. எல்லாரும் போய் ஜாலியாக ஒரு ஆட்டத்தை போட்டு வருவோம். அழுக்கு துணி கிடந்தா அள்ளிட்டு வாங்கக்கா, துணி துவைக்கணும். முக்கியமாக அதுக்கு தான் போகிறோம்.